பெயரின் முதல் எழுத்து ஏயில் தொடங்குபவர்களின் குணங்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். ஏ ஆங்கிலத்தின் முதலெழுத்து. இதை பெயரின் முதலெழுத்தாக கொண்டவர்கள் அற்புத சக்தி படைத்தவர்களாக இருப்பார்கள். ஏ எழுத்தில் சூரிய கதிர்கள் எப்போதும் குவிக்கப்படுவதால் இந்த எழுத்தில் பெயர் துவங்குவோர் எப்பொழுதும் பிரகாசித்துக் கொண்டே இருப்பார்கள். இவர்கள் மக்களால் மிகவும் நேசிக்கப்படுவார்கள். தாங்கள் சொன்னதுதான் வேதம் என்பார்கள். அரசியல், ஆன்மீகம், மருத்துவம் ஆகியவை இவர்களுக்கு அத்துப்படி. இவர்கள் பேசுவதை பிறர் வாய்ப்பிழந்தபடி கேட்டுக்கொண்டிருப்பர். இவர்கள் உஷ்ண உடம்புக்காரர்கள். அடிக்கடி இவர்களுக்கு கண்ணெரிச்சல் ஏற்படும். இவர்கள் பொதுவாக உடம்பு ஒல்லியாக இருக்கும். இனக்கவர்ச்சியில் அதிக ஈடுபாடு இருந்தாலும் மாற்று இனத்தவரிடம் மரியாதையாக நடந்து கொள்வார்கள். இவர்களுக்கு வாய்க்கும் துணைவி அல்லது துணைவர் கிழக்கு பார்த்த வீட்டில் குடியிருந்தால் நன்மையாக அமையும். இவர்களின் வார்த்தைகள் அதிகார தோரணையில் இருக்கும். அடங்கி போகவே மாட்டார்கள். இவர்கள் ஏற்கும் எந்த பதவியிலும் சுதந்திரத்தை விரும்புவர். அடிமை வேலை செய்ய மாட்டார்கள். ஏற்றுக்கொண்ட பதவியில் கவனம் செலுத்தி நற்பெயர் பெறுவார்கள். படிப்பிலும் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். இவர்கள் வாழ்வில் வேகமாக உயர்வடைவார்கள். திடமான எண்ணம் கொண்டவர்கள். எதிலும் வெற்றியையே குறிக்கோளாக கொண்டிருப்பார்கள். தோல்விகளை எப்படி வெற்றியாக்குவது என்பதை இவர்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆக்கப்பூர்வமானவர்கள். இரவு பொழுது இவர்களுக்கு பிடிப்பதில்லை. தன்னை எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக் கொள்வதையே விரும்புவார்கள். ஒளிவு மறைவு, கபடு சூது அற்றவர்கள். நேர்மையாளர்களான இவர்களுக்கு நாணயமான நண்பர்கள் அநேகமாக இருப்பார்கள். நிர்வாகத்திறன் அதிகமாக இருக்கும். நாட்டு நலனில் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொள்ளும் இவர்கள் மரியாதையை எதிர்பார்ப்பார்கள். நிர்வாகத்திறன், அறிவு, சுதந்திர உணர்வு, சமுதாய முன்னேற்றத்தில் ஈடுபாடு ஆகிய குணநலன்கள் நிரம்ப பெற்றவர்கள். மொத்தத்தில் மிக மிக அதிர்ஷ்டசாலிகள். சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கைகளில் இவர்கள் ஈடுபடக்கூடாது. அவ்வாறு செய்தால் அதல பாதாளத்திற்கு போய்விடுவார்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.